உலகெங்கும் வியாபித்திருக்கும் டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியில் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நிகழ்ச்சிக்காக நான் எடுத்துக்கொண்ட நூல் நல்லூர் கல்வியங்காடு பகுதியை சேர்ந்த வசி பிறந்தவரும் ஜெர்மன் நாட்டில் வசித்து வருபவருமாகிய நூலாசிரியர் திருமதி கங்கா ஸ்டான்லி அவர்களுடைய விலை உயர்ந்த விதைகள் எனும் கவிதை நூல். இவர் இக்கவிதை நூலினை ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வெளியிட்டுள்ளார். தனது நூலினை சமர்ப்பணம் செய்துள்ளார். தனது பெற்றோருக்கும் தனக்கு கற்பித்த ஆசானுக்குமாக அவர் இந்த நூலினை சமர்ப்பணம் செய்துள்ளார். அதுபோல தனது நூலிலே முதலாவதாக தனது தந்தையை பற்றி இங்கே கூறியுள்ளார். அவருக்காக வாழ்த்துக்களை வழங்கியிருக்கின்றார்கள் வானா சிவராசா பிரதம ஆசிரியர் அவர்களும், அணிந்துரையை வழங்கியிருக்கின்றார் பாலச்சந்திரன் எட்வேர்ட் சுஜீவன் ஆசிரியர் அவர்களும், ஆய்வுரையை செய்திருக்கின்றார் நடே நடா மோகன் அதிபர் அவர்களும். அத்தோடு தொடர்ந்து அவருடைய எண்ணுரை என்ற பகுதியும் இடம்பெற்றுள்ளது. தொடர்ந்து அவர் நூல் கவிதை நூலினை ஆரம்பிப்பதற்கு முதலாக இறை வழிபாட்டோடு ஆரம்பிக்க வேண்டும் என்ற எமது பண்பாட்டுக்கு அமைய தனது நூலிலே முதலாவதாக கணபதி என்ற விநாயகருடைய கவிதையோடு தொடங்கியுள்ளார். தும்பிக்கை நாதனே துதிப்போர்க்கு அருள்பவனே, ஏற்றம் தாரும் கணபதியே போற்றுவோம் கஜபதியே. பக்தியுடன் கேட்டு பாதார விந்தம் பணிவுடன் பணிந்து கனிவுடன் கேட்கின்றேன், இன்னும் இன்னும் அருளிடுவாய் ஏற்றம் மிக வாழ்வு இறைபக்தி மேன்மை அன்பெனும் மாளுமை அத்தனையும் தந்தமக்கு ஆசி புரிந்திடையா என்று விநாயகருக்கு ஒரு கவிதை வழங்கியுள்ளார். அதுபோல தொடர்ந்து முருகனுக்கும் ஆஹ் இலக்ஷ்மிக்கும் அதுபோல கலைமகள் திருமகள் மலைமகள் என மூவருக்குமாக தனது கவிதையினையும் இங்கே தந்துள்ளார். கலைமகள் கண் திறந்தால் கல்வி செல்வம் கடல் போல் பெருகும், கலை அனைத்தும் கைபடியும் கலைவாணி கருணை பொங்கும், கலா வல்லி அருள் சொரியும். கலைவாணி பாதம் தொட்டு கலைமகள் புகழ் பாட்டு திருமகள் உள்ளம் கனிந்தால் திருஷ்டி அகன்று செல்வ அதிர்ஷ்டம் தேடி வரும். துன்பத்தின் சாயல் அகன்று இன்பச் சூழல் தோன்றிவிடும் மலைமகள் மனது வைத்தால். மனதுடன் உடலும் வைரம் பெறும் பயம் தெளிந்து வல்லமை பெருகும். முப்பெருந்தேவியர்கள் இவர்கள் மனித வாழ்வில் நிலவுகள் இம்மூவர் உவகை கொண்டால் இப்புவி மாந்தர் இல்லம் சிறக்கும்.
இனிய மனங்களின் பொய்கையில் பூக்கள் பூக்கும் ஐப்பசி மாதத்து அரசிகள் தேவலோக சுந்தரிகள் ஒன்பது நாளும் தினசரிகள் காலை மாலை சகலாகலாவல்லி மாலை கலைவாணிக்கு இசை மாலை கண் திறப்பாள் அறிவு கலை கொடுப்பாள் கலைமகள் சரஸ்வதியே என்று முத்தேவியரை பற்றியவர் இங்கே கவிதையாக தந்துள்ளார். அதுபோல தனது தந்தைக்காகவும் இங்கே கொடுத்துள்ளார். வெள்ளை நிறம் சுருண்ட முடி, கொள்ளை கொள்ளும் அழகு, புன்னகை உதட்டில் பூத்திருக்கும், பார்ப்போரை வசீகரிக்கும் பொலிவுடன், கிளியின் சுண்டு போல மூக்கு, கிளியின் பேச்சை போல மேன்மை, பிள்ளை என்று கூப்பிட்டால் இன்னும் ஒரு தடவை கூப்பிட மாட்டாரா என இருக்கும் கணீர் என்ற குரலும், தேவாரம் பாடினால் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அதிகம் படிக்கவில்லை இவர், ஆனாலும் அனைத்தும் அறிந்தவர். சித்த வைத்தியம், யோகா பயிற்சி, சாத்திரம், கைரேகை பார்ப்பது, நடைப்பயிற்சி நாளும் உண்டு, கட்டுக்கோப்பான உடம்பு, மூச்சு பயிற்சி முக்கியம் என்று காலை எழுந்ததும் செய்வார். எழுபதுகளில் பான் வாங்க வரிசையில் நின்றனர். எம் தந்தை பான் இல்லை, சோறுதான் தந்தார். வறுமையிலும் செம்மையாக வாழ்ந்தவர். யாருக்கு உதவி தேவையோ அங்கு முன்னின்று செய்பவர். அதனால் தான் என்னவோ எல்லோருக்கும் பிடிக்கும் என் தந்தையை. அவரை முத்தையா அப்பா என அன்பாய் அழைப்பார் எல்லோரும் என்று தனது தந்தையை பற்றி இங்கே குறிப்பிட்டுள்ளார். அதுபோல தொடர்ந்து அவர் தந்தையை பற்றி கூறி அடுத்ததாக அவர் தனது ஆசானை பற்றியும் இங்கே குறிப்பிட்டுள்ளார். எல்லோர் வாழ்விலும் பெற்றோரே எமது கண்கண்ட தெய்வங்கள் என்ற ரீதியிலே அவர் கண் பெற்றோரே என்ற ஒரு கவிதையையும் இங்கே தந்துள்ளார். மண்ணில் நட்ட மரமெல்லாம் மலிந்து குலுங்கி வளர்கையிலே மக்கள் வாழ்வில் மரகதங்கள் நன் மக்கள் பெற்ற பெற்றோரே. திருமணத்தில் இணைந்து திருமதியாகி வெகுமதியாக பிள்ளைகள் பெற்று தந்த கற்பகதரு எம் இனிய பெற்றோரே. தன்னலம் பாரா தன் சேவை தனித்துவமாய் பூமியிலே ஆற்றியவரே. பிள்ளைகளை தூக்கிவிட்ட ஏணியாயிருந்தவரே. கள்ளமில்லா மனத்தினராய் கபடமற்ற எண்ணத்திலே நல்லொரு நல்லதொரு தூரிகையாய் நல்ல வண்ணமடிக்க சொல்ல ஒரு தத்துவமாய் சுகந்தமானவரே. சிற்பிகளாய் நீரிருந்து சிறந்த ஓவியமாய் எம்மை நீர் வளர்த்தெடுக்க பட்ட கஷ்டம் எத்தனையோ. மற்றவரை மதித்து நாமும் மனிதநேயமுடன் வாழ கற்றுத்தந்தீர் கல்விதனை பண்பாய் நாளுமே எடுத்து எம்பி உமை வாழ்த்த என் கண்ணில் நீரம்பல் நீராம்பல் பன்னீராய் விழுகிறதே பாசமாக உம்மேலே. தடுக்க கைகூட வரவில்லை பாசக்கரையலில் அன்பான உமை ஆட்கொண்ட ஆத்மார்த்தமான எமது அன்பு எமதினிய அன்பு பெற்றோரே.
அதுபோல எமது பூமி தாய்க்கும் அவர் தனது கவிதை ஒன்றை கொடுத்துள்ளார். தாய் மடியில் விழுந்து தரையிலே தவழ்ந்து சேயாக அம்மா சேலை பிடித்து நிலத்திலே அடிமேல் அடி வைத்து நடந்து வீட்டு முற்றத்து மல்லிகை வீடெல்லாம் மணக்க அம்மாவின் அறுசுவை உணவு அடுக்களையில் வாசம் மணக்க ஆவல் தூண்ட உமிழ்நீர் சுரக்க சுவையோ சுவையல்லவா வீட்டின் பின்புறம். மாமரக் கிளையிலே என்ன ஊஞ்சல் கட்டி அழகாக ஆடியது இவையெல்லாம் எனது இதய பூமியின் இனம் புரியாத இன்ப அதிர்வுகள். எம் தாய் மண் எமக்கு எப்பவுமே இதய பூமிதானே. வளமோடு வரப்புகள் என்ன, வாய்க்கால் வழியே செழிப்புகள் என்ன, விண்ணோடு பறவை கூட்டம் மண்ணோடு காலம் கால்நடை வீடு வரும், வாயில் வயலிலே நாற்று நட வாய்தனிலே வசன ஒலியெழ கொஞ்சிய தமிழ் நடமிட குயிலினங்களின் பாட்டும் மயிலினங்களின் நடனமும் மழை தரும் மேகமும் இயற்கை காட்சியும் எழில்மொழி சோலையும் இன்பக் கனவுகளாய் என் இதய பூமியில் எழில்மிகு சாட்சியாகின்றது. இவ்வாறு அவர் கொடுத்துள்ளார். அதுபோல அவரது அழகிய தமிழிலே குலதெய்வத்தையும் ஏழை அவள் வாழ்வு என்று ஏழையினுடைய வாழ்வை பற்றி ஒரு கவிதை இங்கே தந்துள்ளார். சிலை அருகில் சித்திரமாக ஒருத்தி சிலுவை சுமக்கிறாள் மனதை வருத்தி கண்களிலே சிந்திய உதிரம் கொட்டி காலத்தின் கோலத்தில் உடைந்து போனது அவள் வாழ்வு எனும் மண் சட்டி. தத்தளிக்கும் தாய் மனது தணல் போல கொதிக்க தணல் அணைக்க தண்ணீர் ஊற்ற யாரும் இல்லை தவிக்க வாழ்விலே நிழலின்றி பிடிப்பற்ற வாழ்வு வையகத்தில் தாய்மண்ணில் வாழுகின்றாள் தாழ்வு. கணவனின் கை அடிபட்டு கண்கலங்க கண்டல்கள் ஆங்காங்கே உடை மறுக்க காரணம் கேட்டால் புன்னகை பதிலாக இவள்தான் தமிழச்சியின் இலக்கணமோ. கிண்டல்கள் மட்டும் அடுத்தவர் வாயிலென நினைக்க கிண்டி விடுவதனால் கண்டல் அவள் மெய்யில் தான் வலிக்க. வெளிநாட்டு பணத்தில் நீர் புரளுவதால் விடுப்பு பேசி அடுத்தவரை நோக பண்ணாதீர். கடினமனம் உடையோரே கழுகு பார்வை உமக்கு கண்ணியமாக நடந்து புண்ணியம் தேடுவீர் புரிந்து. காரிகை அவள் வாழ்வில் தென்றல் வீசட்டும் கதை கதையாய் புசத்துவதை நீர் இனியாகிலும் விடட்டும். அக்கதி ஆளாக்க அவள் இல்லறத்தை கெடுத்திடா இணைத்திடா வழிபாரும் இன்னல்கள் தீர்த்து வையும் ஏழைகள் வாழ்விடும் எளியவர்கள் அணைத்து கொள்ளும். கல்லுக்கு ஈரமுண்டு கடின மனமுள்ளோரே மனிதராகிய உமக்கு இல்லையா என்று இரக்க குணத்தை இங்கே முன்னெடுத்து அவர் இந்த கவிதையை நமக்காக வழங்கியுள்ளார்.
அதுபோல தொடர்ந்து அவருடைய கவிதையிலே இவர் சாபமா அல்லது இது சாபமா அல்லது விதியா என்ற ஒரு கவிதை ஒன்று. சிறியவளின் சிந்தனையில் சிங்காரமான வாழ்த்து வறியவரின் கோட்டுக்கான வாய்ப்பினை பார்த்தது. முகில்களின் கூட்டம் முண்டியடித்து ஓடிப்போச்சு, முகில் இடிபட்டதில் மழையுடன் இடி மின்னலாச்சு. இதுபோல மனித வாழ்வு முட்டி முட்டி மோதியதில் மனிதமும் கெட்டு மாண்பும் மற்று விட்டதே. கொடிய மனநோய் கொந்தளித்தது எழுந்தது, கடைசியில் வாழ வழியற்று தற்கொலையில் முடிந்தது. அன்பும் பண்பும் சேர்ந்த வாழ்ந்த காலம் போனது, அறமும் மரமும் கட்டி காத்த நாளும் போனது. இன்று வெட்டி பேச்சு விதண்டாவாதம் மக்கள் மனதில் நிறைந்து நல்ல வாழ்வை அளிக்கிறதே. இது சாபமா அல்லது விதியா என்று அவர் தனது கவிதை மூலம் ஒரு வினாவையே தொடுத்துள்ளார். அதுபோல அவரது அடுத்த கவிதையாக ஒரு ஏழை பெண்ணின் இதய ஒலி. பாலால் குளிக்கின்றாய் மனதில் பாலை வார்த்திடு, தேனால் முழுகுகின்றாய் மனதில் தைரியம் கொடுத்திடு, பழத்தில் உரசுகின்றாய் பாச உரத்தை தந்திடு, மஞ்சளால் குளிக்கின்றாய் மஞ்சள் குங்குமத்துடன் வாழவிடு, மலர் மாலை சூட்டி மகிழ்கின்றாய் மங்கள நான் பூட்ட விட்டுவிடு, பல வண்ண பட்டுச் சேலை அணிகின்றாய் பஞ்சில் ஒரு சேலை கட்டவிடு, கழுத்து நிறைய நகைகள் போட்டுள்ளாய் கழுத்தில் ஒரு சங்கிலி போடவிடு, கை நிறைய வளையல் போட்டுள்ளாய் கையில் ஒரு வளையல் போட்டு விட்டு விடு. இலட்சுமியே இவ்வளவும் நிறைந்தவள் நீ, இலட்சம் வேண்டாம் எனக்கு, லட்சுமிகரமாக வாழ வழி விட்டு விடு. இது ஏழை இலட்சுமிகரமாக வாழ விடு, இந்த ஏழையை இலட்சுமிகரமாக வாழவிடு என்று அவரது இறைவனிடம் தனது வேண்டுதலை விடுப்பது போன்ற ஒரு கவிதை ஒன்றை இங்கே தந்துள்ளார். அதுபோல தொடர்ந்து அவருடைய கவிதைகள் அழகிய தமிழிலே எமது மனதுக்கு நல்ல இனிமையை தந்து கொண்டிருக்கும் கவிதையாக போய்கொண்டிருக்கிறது. பெண்ணே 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 நீ பேதையா, பலருக்கு முன்மேல் போதையா, வழிதவறி போகின்றாயா, வாழ்க்கையில் நெறி தேடுகின்றாயா, அடிமை பெண் என்று அன்று அறுத்தெறிந்து விட்டாய் அதை இன்று, இருந்தும் இருக்குதடி அடிமைத்தனம் என்று அடக்குகின்றார் உன் வாய் மூடு என்று. வாய் திறந்து கேட்டுவிட்டால் வாயாடி, வாய் மூடி மௌனமானால் பெருமைக்காரி, ஆனாலும் கொள்கிறார் உன்மேல் ஆதங்கம். அல்லல் படும் போது அழுகின்றாய், கொல்ல வரும் போது கொதிக்கின்றாய், படிப்பால் உயர்ந்து விட்ட உனை பிடிப்பார் யார் உளரோ பெண்ணே, பகுத்தறிவில் முன்னேறியே பண்பினில் பின்பற்றியே பூமியை மிஞ்சி விட்டாய். பண்பில்லா சிலரது செய்கையால் புதுமை பெண்ணே நீ வெம்பலாமோ, புரட்சியுடன் வெற்றி பெற்று வறட்சியின்றி வாழ்வு வளம் பெற திரட்சியாக நீயும் இரு, திக்கட்டும் கேட்கட்டும் பெண்ணிவள்தான் என்ற குரல்கள் என்று பெண்ணின் பெருமையை இங்கே அழகாக எடுத்து தந்துள்ளார்.
அதுபோல மீண்டும் அவர் தனது அப்பாவுக்காக ஒரு கவிதையை எழுதியுள்ளார். ஓ மனிதா, அதை போல ஓ மனிதா விளங்குகின்றதா உனக்கு என்ற தலைப்பிலே ஒரு கவிதை. உறங்கும் முன் விழிகளை திறந்து பார், உள்ளம் அதில் இறங்கும் மிருகத்தை பார், பறக்கும் பறவை இனத்தின் ஒற்றுமை பார், பள்ளத்தில் விழும் பாழும் மனம் பார். ஓ மனிதா விளங்குகின்றதா உனக்கு? பார்வையில் தோன்றும் பரிதாபமேன், பகட்டால் அது பட்டாடை போர்த்தது ஏன்? கோர்வையில் உளது ஆட்சி சுழலுது ஏன்? ஏகப்பாட்டாய் பாடி மகிழுது ஏன்? ஓ மனிதா விளங்குகின்றதா உனக்கு? உன்னத உன்னதத்தில் இருந்து கொண்டு ஓடுதல் காணீர், வள்ளலென வாய்க்கீற்று பிதற்றுதல் பாரீர். சன்னதத்தில் அவர் சதுராடுகின்றார் காணீர், கள்வரென கடைசியில் புரிய வைக்கிறார் பாரீர். ஓ மனிதா விளங்குகின்றதா உனக்கு? மனிதம் தேடும் இந்நாளில் பூவுலகம் எங்கே ஏக்கம் ஒவ்வொரு மனதிலும். புனிதம் தேடி புண்ணிய தலம் தேடி அங்கே கழிப்பார் அத்தனை பாவமும். ஓ மனிதா விளங்குகின்றதா உனக்கு? புரிந்துணர்வுக்காய் வார்த்தைகள் பகன்றிடும் போதும் விருந்துணவாய் உமக்கு நல்கிடும் நாளும் எரிந்து அவர் உம்மீது விழுகையில் போதும் மருந்துதான் தேவை உமக்கு என்னாலும். மனிதா விளங்குகின்றதா உனக்கு என்று இதையும் ஒரு கேள்விக்குறியாகவே கொண்டு வந்து அவர் தனது கவிதையிலே அழகாக வடித்திருக்கின்றார். இவ்வாறு இவரது தொடர்ந்து இவரது கவிதைகள் நின்று கொண்டே போகின்றது. அனைத்து கவிதைகளையும் வாசிக்கும் போது மிகவும் சந்தோஷமா இருக்கிறது. எங்களுடைய தமிழின் மொழி எவ்வாறாக எங்களுக்கு இனிமையை தருகின்றது என்பதை நாங்கள் மற்ற மொழிகளிலிருந்து வேறுபட்ட ஒரு ரசனைக்குரிய தமிழ் மொழி என்பதை நான் இங்கே கூற விரும்புகின்றேன். அடுத்து படிகள். கருவிலிருந்து உருவமாகிய முதல் படி, உருவம் வெளியுலகை கண்டது அடுத்த படி, யுகம் உருண்டோடிய காலம் படிகள், யூகம் விரிவான ஒவ்வொன்றும் படிகள். இவ்வாறு இந்த கவிதை தொடர்ந்து போகின்றது. மேலும் இக்கவிதையில் நூலில் உள்ள அனைத்து கவிதைகளையும் வாசிப்பதற்கு நீங்களும் முயற்சி செய்யுங்கள். மற்றவர்களையும் நூல்களை வாசிப்பதற்கு ஊக்குவியுங்கள் என்று கூறிக்கொண்டு படித்ததில் சுவைத்த நிகழ்ச்சி அடுத்து இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.